இந்த பாருங்கள், இவ்வளோ உயரம், கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு வளர்ந்துருக்குங்க அஞ்சு நாளில். ரொம்ப அற்புதம் அற்புதம். இந்த மூணு இன்ச்சு வளர்ச்சிக்கு காரணம் என்னென்னா, நேரடியாக நாங்கள் நெல்லை விதைக்கலை. முத நாளே ஊற போட்டு அடுத்த நாள் வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் தான் இங்கே வந்து தூவிட்டோம். அதனால் வந்து நெல்லை மூட்டையிலே இருக்கும்போதே முளை விட்டு வந்துருச்சு. இங்கே வந்தோடனே வந்து ப பயிர் விட்டு வந்துருச்சு. பயிர் விட்டு மூணு இன்ச்சு வளர்ந்துருக்குங்க. ரொம்ப அற்புதமான வளர்ச்சி. இதோட ஒவ்வொரு வளர்ச்சியும் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இதான் பெட்டி பெட்டிங்கிறது. இது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டி. இந்த பெட்டியோட நீளம் வந்து அஞ்சு அஞ்சு அடி, இது வந்து ஒரு அடி, சாரி இந்த இதோட நீளம் ரெண்டு அடி, இது வந்து ஒரு அடி. ஒவ்வொரு பெட்டியும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பெட்டி அப்படியே பிரித்து எடுப்பாங்க. நம்ம இப்போ எடுக்க வேண்டாம், இப்போ தான் முளைச்சி வருது. இன்னும் ஒரு ஒரு ஆறு ஏழு நாள் கழிச்சு இதை உரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை அப்படியே உரித்து அப்படியே எந்திரத்தில் வச்சுருவாங்க. எந்திரம் அப்படியே நட்டுக்கிட்டே போகும்.
மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி முழு காணொலியையும் பாருங்கள்.